அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, இரண்டு கோடி இழப்பீடு மறுத்த வழக்குரைஞருக்கு எதிரான சொத்துரிமை வாரண்டுகளை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. சமபங்கு அநியாயமான செறிவூட்டலை அனுமதிக்காது. நமது பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, மேற்காணும் தலைப்பினுடைய வழக்கு விவரத்தை முழுமையாக பார்க்கலாம். சமபங்கு அநியாயமான செறிவூட்டலை அனுமதிக்காது. ரூபாய் இரண்டு கோடி இழப்பீடு மறுத்த வழக்குரைஞருக்கு எதிரான சொத்துரிமை வாரண்டுகளை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, குறிப்பிட்ட செயல்திறனுக்கு பதிலாக அசாதாரண இழப்பீடு வழங்கப்பட்ட ஒரு தரப்பினர் பணம் செலுத்த மறுத்து சொத்தை தொடர்ந்து ஆக்கிரமிப்பதன் மூலம் மரண தண்டனையை தடுக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. கணிசமான பண இழப்பீடு வழங்கப்பட்ட போதிலும் சொத்தை காலி செய்ய மறுத்த மேல்முறையீட்டாளருக்கு எதிராக சொத்துரிமை வாரண்டுகளை பிறப்பிக்க உத்தரவிட்ட பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட விற்பனை ஒப்பந்தத்தின் குறிப்பிட்ட செயல்திறனுக்கு பதிலாக மேல்முறையீட்டாளருக்கு ரூபாய் இரண்டு கோடி செலுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்பு உத்தரவிட்டதைத் தொடர்ந்து தொடங்கப்பட்ட மரண தண்டனை நடவடிக்கைகளிலிருந்து எழுந்த மேல்முறையீட்டை நீதிமன்றம் விசாரித்தது. நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் நீதிபதி சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு மனுவை தள்ளுபடி செய்து, சமநீதி அநீதியான செல்வாக்கை அனுமதிக்காது. தீர்ப்புகளை செயல்படுத்துவதற்கான செயல்முறை உள்ளது, எதிர்பாராத வருமானத்தை உறுதி செய்வதற்கு அல்ல. அத்தகைய இழப்பீடு பெற்ற ஒரு தரப்பினர் சொத்துரிமையை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டது. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் மயங்க் கிரீஷ் கிரீர் ஷாக்கர் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் பிரியஞ்சலி சிங் ஆஜரானார். பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட விற்பனை ஒப்பந்தத்தில் இருந்து இந்த சர்ச்சை உருவானது. இதன் கீழ் பிரதிவாதிகள் மேல்முறையீட்டாளருக்கு ரூபாய் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு ஒரு சொத்தை விற்க ஒப்புக்கொண்டனர். அதில் இருபத்தி ஐந்து ஆயிரம் அர்ஜென்டினா பணமாக செலுத்தப்பட்டது. ஒப்பந்தத்தின்படி மேல்முறையீட்டாளருக்கு தரைத்தளத்தின் உரிமை வழங்கப்பட்டது. விற்பனை முழுமையடையாத போது மேல்முறையீட்டாளர் சொத்தை அந்நியப்படுத்துவதை தடுக்க தடை உத்தரவு கோரி முதலில் வழக்கு தொடர்ந்தார். பின்னர் அது திரும்பப் பெறப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஒப்பந்தத்தின் குறிப்பிட்ட செயல்திறனுக்கான வழக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் விசாரணை நீதிமன்றத்தால் தொடங்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த ஆணையை முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் உறுதி செய்தன.
இருப்பினும், மேல்முறையீட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு ஆம் ஆண்டு சிவில் நடைமுறைச் சட்டத்தின் ஆணை இரண்டு விதி இரண்டின் கீழ் குறிப்பிட்ட செயல்திறனுக்கான வழக்கு தடை செய்யப்பட்டது என்று ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஏனெனில் முந்தைய தடை உத்தரவு வழக்கு அதே நடவடிக்கைக்கான காரணத்தை அடிப்படையாகக் கொண்டது. இருப்பினும், உச்ச நீதிமன்றம் மேல்முறையீட்டாளருக்கு அசல் அர்ஜென்டினா பணமான இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு பதிலாக இரண்டு கோடியே ஈக்விட்டிகளை சமநிலைப்படுத்த வழங்கியது. பிரதிவாதிகள் இழப்பீடு வழங்க முயன்று சொத்துக்களை சொந்தமாக்க முயன்றபோது மேல்முறையீட்டாளர் தொகையை ஏற்க மறுத்துவிட்டார். இதனால் மரண தண்டனை நடவடிக்கைகள் தொடங்கின. சொத்துக்களை சொந்தமாக்குவதற்கான வாரண்டுகளை பிறப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் காவல்துறை உதவியை வழங்கியது. பின்னர் இது உயர்நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டது. நீதிமன்றத்தின் கருத்து: இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம், பிரதிவாதிகள் நீதிமன்றத்தின் முந்தைய உத்தரவை பின்பற்றிய போதிலும், மேல்முறையீட்டாளர் தேவையில்லாமல் தாமதப்படுத்தி ஆணையை செயல்படுத்துவதில் தடையை ஏற்படுத்தினார் என்று கண்டறிந்தது. பல தசாப்தங்களாக நீடித்து வந்த சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும், சொத்தை அதன் உரிமையாளர்களிடம் மீட்டெடுப்பதற்கும் மேல்முறையீட்டாளருக்கு எதிர்பாராத லாபத்தை ஏற்படுத்துவதற்காக அல்லாமல் ரூபாய் இரண்டு கோடி இழப்பீடு வழங்கப்பட்டது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஆம் ஆண்டு உடைமை உரிமையை அடிப்படையாகக் கொண்ட தடை உத்தரவுக்கான அவரது முந்தைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதால், மேல்முறையீட்டாளருக்கு உடைமை உரிமையில் உரிமையில் இருக்க எந்த சுயாதீன உரிமையும் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டது. குறிப்பிட்ட செயல்திறன் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு இழப்பீடு வழங்கப்பட்டவுடன் மேல்முறையீட்டாளர் உடைமையை அனுபவிக்க முடியாது. அதே நேரத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முன்பணமாக மட்டும் இரண்டு கோடி ரூபாய் பெற முடியாது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. சிவில் மேல்முறையீட்டு விசாரணையின் போது மேல்முறையீட்டாளர் சொத்துக்களை தொடர்ந்து வைத்திருந்தார் என்பது சுட்டிக்காட்டப்படவில்லை என்று கூறிய அதே வேளையில், அந்த நிலையிலேயே அந்த அம்சம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும். மேலும் இரண்டு கோடி ரூபாய் பிரதிவாதிகளால் மேல்முறையீட்டாளருக்கு செலுத்தப்படுகிறது என்பதற்கும், மேல்முறையீட்டாளர் சொத்துக்களை பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்கும் குறிப்பிட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கும். நீதிமன்றத்தின் செயல் யாருக்கும் பாரபட்சம் காட்டாது என்ற நியாயமான விதியை பெஞ்ச் மேலும் வலியுறுத்தியது. அதாவது, ஒரு கவனக்குறைவான தவறு நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்படும்போது, அத்தகைய தவறு காரணமாக எந்த தரப்பினரும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வது நீதிமன்றத்தின் கடமையாகும் என்று பெஞ்ச் கூறியது. அத்தகைய சூழ்நிலைகளில் தவறு நடக்காமல் இருந்திருந்தால் கட்சியை அவர் வகித்திருக்கும் நிலைக்கு மீட்டெடுக்க நீதிமன்றம் கடமைப்பட்டுள்ளது என்று பெஞ்ச் முடிவு செய்தது. மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஆம் ஆண்டு சொத்து பரிமாற்றச் சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி மூணு ஏ இன் கீழ் உடைமை பாதுகாக்கப்படலாம் என்ற வாதத்தை நிராகரித்த நீதிமன்றம், குறிப்பிட்ட செயல்திறனுக்கான வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு பணம் இழப்பீடு வழங்கப்பட்ட பிறகு அத்தகைய பாதுகாப்பு நீடிக்க முடியாது என்று தீர்ப்பளித்தது.
முடிவுரை: மேல்முறையீட்டு தள்ளுபடி செய்த உச்ச நீதிமன்றம், மேல்முறையீட்டாளரின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு முற்றிலும் நியாயமற்றது மற்றும் சமத்துவத்திற்கு முரணானது என்று உறுதிப்படுத்தியது. மேல்முறையீட்டாளருக்கு ரூபாய் பத்து லட்சம் செலவை நீதிமன்றம் விதித்தது. நான்கு வாரங்களுக்குள் பிரதிவாதிகளுக்கு செலுத்த வேண்டும். தவறினால் தொகைக்கு பன்னிரண்டு பர்சன்டேஜ் சதவீதம் வட்டி ஆண்டு வட்டி விதிக்கப்படும். பணம் செலுத்தியதற்கான ஆதாரத்தை ஆறு வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். இணங்காதது குறித்து புகார் அளிக்கப்பட்டால் பொருத்தமான உத்தரவுகளை பெற பதிவேட்டில் பட்டியலிட வேண்டும். வழக்கு தலைப்பு: பிரேம் அகர்வால் எதிர் மோகன் சிங் மற்றும் மற்றவர்கள் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.